ஹாய் வீவர்ஸ், நான் இதுக்கு முன்னாடி கடையில் தீவனம் வாங்கி வைக்கிற வரைக்கும் எனக்கு என் மாடு வந்து அஞ்சு லிட்டருக்கு மேலே பால் கறந்ததே இல்லைங்க. இப்போ நான் சொந்தமாக வைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒம்பது டு ஒம்போதரை லிட்டர் பால் தாராளமாக கறக்குதுங்க. டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் ரெண்டு நேரம் சேர்த்தா ஒம்பது லிட்டர் வரைக்கும் கறக்குதுங்க. பாருங்க, பெருசாலாம் நான் ஒன்றும் பண்ணலை. கம்பு இருபது கிலோ, சோளம் இருபது கிலோ, ரேஷன் அரிசி இருபது கிலோ, கோதுமை இருபது கிலோ, அவ்வளோதாங்க. இது மில்லில் கொடுத்து ஒரு பிடி பிடிச்சிட்டு கொண்டுட்டு வந்து ஒன்றரை ஒன்றரை கிலோ ஒன்றரை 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 கிலோ ரேஞ்சில் ரெண்டு நேரம் வைக்கிறேங்க. உளுந்தம்பொக்கு கால் கிலோ போடுறேன், கோதுமை தவிடு கால் கிலோ போட்டுக்கிறேன், அவ்வளோதாங்க. ஓஸ்மின் டானிக் இருக்குல்ல, கால்சியம் டானிக். மாடுக்கு வந்து கண்ணுக்குட்டி போட்டுச்சுன்னா கால்சியம் பத்தாதுங்க. கால்சியம் டானிக் பத்து பத்து எம்எல் ஒரு டைமுக்கு, மூணு டைமுக்கு சேர்த்து முப்பது எம்எல் ஓஸ்மின் டானிக் ஊற்றி விட்டுறாங்க. மாடு சூப்பராக இருக்குங்க, ஆரோக்கியமாக இருக்குது. பால் வந்து ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் நல்லா கறக்குது. இப்போ நான் இது வரைக்கும் நான் இது எதிர்பார்க்கல. இது நாலாவது கண்ணுக்குட்டி எனக்கு இப்போ போட்டிருக்குது. வீட்டு மாடு தான், சாதா மாடு தான், தோல் மெலிஞ்ச மாடு, சாதா மாடு தான். ஆனால் பால் நல்லா இருக்குது. பால் நல்லா பால் நல்லா தரமாக பால் இருக்குது. மாடு நல்லா திடகாத்திரமா இருக்குது. நமக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம சொந்த தீவனோடால பயப்பட தேவையில்லை. நீங்களும்.